அது நான் போட்டுக்கிறேன். அது நான் தான் போடணும். யாரு அது?
அலையாதீங்கடா ரூடா பையா.
கம்முனு இருந்தா.
ஏன்டா அலையறீங்க?
வைக்கும் போது நான் வச்சுக்கிறேன்.
அப்புறம் காலையில வை, இப்படி கம்மு.
போய் பாருங்க.
முன்னாடியே
அப்ப கிருஷ்ணா.
ஐயா கம்மி.
ஜெயா. மாமா.
முதல்ல வச்சுட்டு அப்புறம் வைப்பாங்க.
ரெண்டு விரலால வை தாடியில.
கலாட்டி எடுத்து வை மச்சான். வெக்கப்படாம வை.
மாப்பிள்ளைக்கு தாராளமா பூசு.
ஆமா, ஏன்னா இப்படி.
இந்த
பூசு நல்லா.
இல்ல, இப்ப நலுங்கு வச்சா அப்படியே ஆளுங்க இருப்பாங்களா? சுண்ணாம்பு அது, ஏங்க, சுண்ணாம்பு போடுவாங்க.
சுண்ணாம்பா நான் வெத்தலை பாக்கு போறது இல்லைக்கா. யார் ஐயா வெத்தலை பாக்கு போறாங்க? சுண்ணாம்பு கொடுங்களேன் சாமியில. ஏடு அப்படியே டக்குன்னு எடுத்தா. இப்ப யாருங்க வச்சுக்கிற தண்ணி கொண்டு வர?
தண்ணி.
இங்க கொடுக்கணுமா? அது சரி. ரைட் தான்.
அங்க வை மாமா.
அம்மா, பொம்பளை ஏதோ எடுத்து வரேன்னு பார்த்தேன். ஆ?
வாங்க, வாங்க, டைம்.
இந்தா, இந்தாம்மா, இந்தாம்மா.
கல்புரம் காலைல கல்புரம் கோயில்ல
அந்நியமாக பொங்கல் பூராத்தையும் வைக்காதீங்க. நான் ஏன் சும்மா தான் கிடக்குது. இதை வச்சு விடுங்க. இது சும்மா தான் கிடக்குது பாரு.
எது?
இங்க.
காதுக்கு வச்சிடுறேன். இப்ப பூ எடுத்துடாமா? எதுக்கு? எடுத்து வந்து கொடுங்க. இவங்களுக்கா? ஏமல எந்த பண்ணுது பாரு.
பூசுனா. ஒண்ணு தோழி வச்ச.
அது வெண்ணிலா வைக்கல, பொண்ணு துவைக்க தான் முத வைப்பாங்க. இதோ பாரு, உங்க கூட அதை வைக்கிறேன் பாரு என் தம்பிக்கு. எங்க ஆளை கரைச்சிட்டு இங்க இதாப்பா. அப்புறமேட்டு கற்பூரம் ஏத்துறது. இது வெறும் இது மட்டும். இது கையில வைங்க. அது அப்புறமேட்டு தான் ஏத்திக்கணும். எல்லா நேரத்துக்கும் ஒரே நாள்ல முடிக்கிறாங்கல்ல. ஏம்மா, கொஞ்ச நேரம் வருங்க.
வளைய, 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 வளைய போடு, போட்டு, போட்டு, போட்டு.
வைங்க, வளையல்லாம் போடுங்க.
போடு, போடு, பட்டுன. யாராவது பேரு.
அண்ணா, நீ போய் போடணும் உன் வேலையை. வேஷம் பூசி போ, நீ உள்ள போ. உனக்கு டைம் இல்லை இனிமேலுக்கு.
போடு, வளையல் போடு.
ஐயோ, நீ என்னப்பா அரிய புள்ளியாட்டம் இப்படி அடையிற, சாப்பிடுறது கேட்குற? அதுதான் நான் இருக்கிறேன், நீ போ, போ, வேலையை போ. அவர் சாப்பிடுறது இல்லைன்றாரு பாரு.
ஏன் சாப்பாடு நீ சாப்பிட்டு?
எப்ப வேஷம் போடுறது சாப்பிட்டு போய்?
இங்க வேலையே முடியல இன்னும். பள்ளிக்கூடம் வைக்கணும்.
நீ ஓடியாந்து சார் சார்னு.
ஓடியா நீ. நான் எம்மா நேரம் உடனே அவங்க
இடம் அங்கே அதிகமாகிடுச்சுன்னா இங்கே மாட்டி விடுங்க, கையில் சும்மா தான் கிடக்கு. அம்மாவே மாட்டுங்க.
அப்படியே அந்த அம்மாட்ட
சுத்து, சுத்து.
கொஞ்ச நேரம் சொம்புல தண்ணி எங்க?
யாராவது பாரு.
நான் இங்கே பாருண்ணா.
சகலருமே இங்கே இங்கே எகிருமே சாது. அம்மா குங்குமத்தாலாத்தி எடுத்தாலோடி மாது. அம்மா குங்குமத்தாலாத்தி எடுத்தாலோடி மாது.
எல்லாமே இதுல ரவ வை எனக்கு. ஏய், ஆ? நான் போக மாட்டேன். எங்க
அவுத்துக்கு சாப்பிடு.
கொஞ்சம் கொஞ்சமா வை.
இந்த நேரத்துல முதல்ல வைப்பாங்க,
ஒரு தோசை.
வச்சா போதும்.
கெட்டிக்கார பசிக்கிறான். அம்மா பசியோட இருந்து எனக்கு தான் தெரியும். கெட்டிக்கார உனக்கு ஆட்டம் பார்க்க வந்தாங்களா?
முடிஞ்சுதா?
அப்படியே எல்லாம் அப்படி இல்லை.
ஏம்மா, இது ரெண்டு இலையில. இல்ல, நீ ஊத்திட்டு வா.
கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு வாமா. பட்டுன்னு.
சட்னி மட்டும் தான்.
தூக்கு.
ஏம்மா, கற்பூரம் எடுத்துட்டீங்களா? கற்பூரம் எடுத்தல? இந்தா, இந்தா.
என்ன கற்பூரம்?
கற்பூரம், கற்பூரம் எடுத்துங்க.
எடுத்து காட்டணும். எடுத்துரும்.
அரகர அரோ. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அம்மனுக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அது வீதி எட்டுண்ணா. அது வீதி எட்டு.
சந்தகரே.
ஆ.
நான் கிட்ட போகிறது எடுக்காதப்பா.
இது வாங்கிக்கோ.
கொண்டு கொண்டு இட்ட நீர் கோலம் சிவந்த நீர் கொடிய வினை தீர்க்கும் நீர் மலை கோலம் வந்தாலும்
தோணப்பூல் பாடம், தோணப்பூல் சொல்லுங்க.
திருச்சிற்றம்பலம். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம,
இந்த புறமும் கோமல் சர்வே கண் சிரிப்பும். சிவாய நமக. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஒரு நிறைய சாப்பிடுங்க.
இல்ல, இல்ல, நீங்க சாப்பிடுங்க. இல்ல, இல்ல.
நான் சாப்பிடுவேன்.
ஊட்டி ஒன்று அம்மாளுக்கு.
நான் காலைல சாப்பிடலையா, மணி சாப்பிடலையா?
ஆமா, எடு, எடு.
யாருமே யாரும் சாப்பிடல.
எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க.
எல்லாத்தையும் எடுத்து கொடுங்க. போ.
வாங்குறவங்க வாங்க, வாங்குறவங்க வாங்க, வாங்க. ஏங்க, அம்மா வாங்குறீங்களா?
வாங்குற வந்து வாங்க, வாங்க.
அம்மா. ஓடு, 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 ஓடு.
குழந்தை வாங்கலாம், உடல்ல நோய் இருக்கவங்க வந்து வாங்கலாம்.
ஏங்க, வாங்குறியாப்பா? வாங்குறவங்க வாங்க.
இங்க வாங்கிட்டு கோயில்ல போய் உண்டியல் போட்டுருங்க காசு.
இதை வாங்கி கொடுங்க.
ஆ, வாங்கிக்க, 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 வாங்கிக்க. ஏன் அப்புறம் தான் அப்படி சொல்லிட்டாரு அவரு.
நான் வாங்க வேண்டியது பிரார்த்தனை தான் வந்து வாங்கிக்கோங்க.
முடிஞ்சுதா?
அங்க போ, அங்க போ, லாஸ்ட்ல.
அடுத்து யாரு?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அது சாப்பிடுங்க.
மூட்டை எடு.
அப்படியே எடுத்து உள்ள வச்சுக்கோங்க.
சாப்பிட முடியுமா?
இந்த சம்சாரம்.
வாங்க, வாங்க.